மார்கழி கனவு 30 நாள் 30 பாடல். இன்னைக்கு 17வது பாட்டு. அம்பரமே தண்ணீரே, அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். எல்லாத்துக்கும் உணவு, உடை இதெல்லாமே தர்மம் செய்யற எங்களுக்கெல்லாம் தலைவனா இருக்கிற நந்தகோபரே, ரொம்ப இளகின மனசு, கொடி போல அழகான எடை, மங்களகரமான முகம், யசோதை தாயே நீங்க எல்லாம் சீக்கிரம் எழுந்திருங்க. அப்பதான் இந்த உலகத்தையே அளந்த அந்த உத்தமன் கண்ணனையும் அவனோட அன்பான அண்ணன் பலராமனையும் எழுப்பலாம். திருப்பாவையில வாமன அவதாரத்தை ஆண்டாள் 3 பாட்டுல சொல்லியிருக்காங்க. அது இந்த 17வது பாட்டு, 3வது பாட்டு ஓங்கி உலகளந்த, 24வது பாட்டு அன்று இவ்வுலகம் அளந்தார். அதுக்கு காரணம் அசுரனா இருந்தாலும் தன்னோட கர்வத்தை அடக்கினா இறைவனை சீக்கிரமா அடையலாம் அப்படிங்கிறது தான். அதே போல திருப்பாவை பாடுறவங்களும் தன்னோட கர்வத்தை அடக்கணும் அப்படிங்கிறது இந்த பாட்டோட கருத்து. இனி நாளைக்கு அடுத்த பாட்டோட வந்து உங்களை சந்திக்கிறேன்.